அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோ வந்து MRI scan report வந்து நம்பகமானதா, அது 100% வந்து நம்பலாமா, அதில் சொல்கிற மாதிரி வந்து நாம் வந்து அதை நம்பி நாம் அடுத்த ட்ரீட்மெண்ட்டை வந்து டிசைட் பண்ணலாமா அப்படின்றது தான். இப்போ பார்த்திங்கன்னா எம்ஆர்ஐயில் சில இடங்களில் வந்து முதுகில் ஜவ்வு விலகி இருக்குது, L4 L5ல, இது ரொம்ப காமனாக சொல்கிறதுனால சொல்கிறேன். இது அதை பார்த்துட்டு டாக்டர்ஸ் வந்து ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுறாங்க. சில ஹாஸ்பிட்டல்ஸில் சர்ஜரி செஞ்சே ஆகணும் அப்படின்னு சொல்கிறாங்க. சிலருக்கு ஏவிஎன் பிரச்சனையிலையும் இந்த மாதிரி தான் சொல்கிறாங்க, ஆப்ரேஷன் செஞ்சே ஆகணும், இது ஸ்டேஜ் 4ல் இருக்குது, இதில் ஸ்டேஜ் 3ல் இருக்குது அப்படின்னு. இது வந்து இப்போ நீங்கள் பார்க்குறது ஒரு எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டுக்கு பின் பக்கத்தில் டைப் பண்ணியிருக்கிற சில விஷயங்கள், இம்பார்ட்டன்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டிருக்காங்க. அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, பேஷண்ட்டுக்கு வந்து என்ன ப்ராப்ளம்ன்றதை வந்து நீங்கள் கிளினிக்கலாக டயக்னோஸ் பண்ணி எங்கள் எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டையும் கம்பேர் பண்ணி முடிவு பண்ணுங்கள் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த ரிப்போர்ட்டை வந்து நீங்கள் ஒரு லீகலாக யூஸ் பண்ண முடியாது, இந்த ரிப்போர்ட்டில் குறை இருக்குது அப்படின்னா இதை நீங்கள் கேஸ் போட முடியாது அப்படின்னு அர்த்தம் அதுக்கு. இப்போது சில டாக்டர்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா, எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டில் 40% வரைக்கும் எரர் இருக்குது, தவறுகள் இருக்குது அப்படின்றாங்க. ஸோ ஒரு எம்ஆர்ஐ ரிப்போர்ட்டை வச்சு நாம் வந்து இந்த பேஷண்ட்டுக்கு வந்து இந்த அளவுக்கு சிவியராக இருக்குது, ஓகே ஆப்ரேஷன் பண்ணலாம் அப்படின்றது தவறான முடிவு. இது என்னோடய கருத்து. பேஷண்ட்டை நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு எந்த அளவுக்கு ஸ்கேனில் இருக்கிற ரிப்போர்ட் வந்து அதில் வந்து கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அப்புறம் தான் முடிவு பண்ணணும். L4 L5ல ஜவ் இந்த அளவுக்கு விலகி இருக்குன்னு ஸ்கேனில் போட்டிருக்கு, உடனே ஆப்ரேஷன் அப்படின்றது தவறு. அதே மாதிரி ஏவிஎன் ஹிப்பில் வந்து ஸ்கேனில் வந்து ஸ்டேஜ் 4 போட்டுருச்சு, ஸ்டேஜ் 3 போட்டிருக்கு, உடனே ஆப்ரேஷன் பண்ணணும், இல்லைன்னா குணமாகாது அப்படின்றதும் தவறு. நம்ம கிளினிக்கலாக கம்பேர் பண்ணி பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். எந்த ஒரு பிரச்சனைக்குமே ஸ்கேனு வந்து ஒரு வேத வாக்காக எடுத்துக்கிட்டு நாம் வந்து முடிவு எடுக்கக்கூடாது, அந்த மாதிரி பண்ணக்கூடாது. ஸோ பேஷண்ட்டை வந்து செக் பண்ணி அப்புறம்தான் வந்து முடிவு பண்ணணும். இது வந்து என்னோடய கருத்து. அந்த மாதிரி ஸ்கேன் ரிப்போர்ட்டை வந்து 6 மாதத்துக்கு முன்னாடி எடுத்தாச்சு, இது பத்தாது, நம்ம புது ரிப்போர்ட் எடுக்கணும் அப்படின்லாம் சில ஹாஸ்பிட்டலில் சொல்கிறாங்க. அது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை. நம்ம அடிக்கடி ஸ்கேன் ரிப்போர்ட் எடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. இது என்னோடய கருத்து. நன்றி.